நோம்பு கஞ்சி. அந்த நோம்பு கஞ்சியில் மின்ஸ்டு மீட் இருக்கும். அது ஃபில்லிங்காக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது மாதிரி ஒரு டிஷ் கிடையவே கிடையாது. ஒரு ஃபுல்ஃபில்லிங், ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு என்ன சொல்லுங்க, ஒரு பேலன்ஸ்டு ஃபுட் அப்படின்னா நோம்பு கஞ்சி கண்டிப்பாக சொல்லலாம்.
நோம்பு கஞ்சி, இந்த கஞ்சி பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா ரம்ஜான் அன்னைக்கு பாய் வீட்டில இருந்து பிரியாணியை எதிர்பார்க்கிறவங்களை விட ரம்ஜானுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சாயந்தர நேரத்துல இந்த கஞ்சி எதிர்பார்க்கிறவங்க தான் ஜாஸ்தி. ஏன்னா எல்லாரோட ஃபேவரட் இது. இஸ்லாமியர்கள் சாயந்தர நேரத்துல நோன்பு திறக்கும் போது இந்த கஞ்சியை வந்து அக்கம் பக்கம் வீட்டார்களுக்கு ஷேர் பண்ணி குடிக்கிறது நம்ம ஊரோட பழக்கமேன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கஞ்சியை நம்ம நினைக்கும் போதெல்லாம் வீட்டில் செஞ்சு குடிச்சா சூப்பரா இருக்கும்ல. ஃபர்ஸ்ட் இதோட இன்கிரீடியன்ஸை பார்த்துடலாம். பாஸ்மதி குருணையை வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் பாதிக்கும் கம்மியா பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமா கடலை பருப்பு, அப்புறம் மட்டன் கறியை வந்து இந்த மாதிரி கொத்தி ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுக்கோங்க. இதோட பட்டை கிராம்பு ஏலக்கெல்லாம் சும்மா ரெண்டு ரெண்டு இருந்தால் போதும், வாசனைக்கு தான். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு பெரிய வெங்காயம், 2 குட்டி சைஸ் தக்காளி, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அப்புறம் தேங்காய் வந்து அப்படியே அரைச்சி ஊற்றிக்கோங்க, வடிகட்ட வேணாம். இதை நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அந்த பாஸ்மதி குருணை, பச்சரிசி, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு எப்பயுமே வாஷ் பண்ணாதீங்க, ஏன்னா அதோட சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியிலே போயிடும். அதனால நல்லாவே ஒரு 3-4 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ் வாட்டரை ஊற்றிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிருங்க. 20 மினிட்ஸுக்கு அப்புறம் குக்கரில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றினா போதும். எண்ணெயை ஊற்றிட்டு அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சதுமே வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம், ஏன்னா கஞ்சி வந்து கசக்க ஆரம்பிச்சிரும். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுவும் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போதான் நம்ம அந்த கறியை சேர்க்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு வந்து கறி கஞ்சி வேணாம், எனக்கு நார்மலான வெஜ் கஞ்சியே போதும்னு நினச்சிங்கன்னா இந்த கறியை சேர்க்குறோம் பார்த்தீங்களா, இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு மித்த ப்ராசஸ் எல்லாமே சேமாக ஃபாலோ பண்ணுங்க. இதே மாதிரி சேமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுதான் வெஜ்ஜு கஞ்சி. கறியை சேர்த்து லைட்டாக கறி வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போனதுக்கப்புறம் தக்காளியை வந்து போட்டுட்டு அது லைட்டாக வதங்கினா போதும். தக்காளி ஃபுல்லாக வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புதினா கொத்தமல்லி ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அது கொஞ்சம் வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கும் போதே ஒரு சூப்பரான ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வரும்போது தான் இப்போ தான் நம்ம மசாலா சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் உப்பு நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. வேற எந்த மசாலாவுமே இந்த கஞ்சிக்கு தேவையே படாது. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்பு நல்லாவே ஊறி இருக்கு. இதையும் அந்த குக்கரில் மாற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், அதையும் சேர்த்து இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் அந்த அரிசி பருப்போட நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இப்போ தான் நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த கஞ்சிக்கு ரேஷியோன்னு பார்த்தோம்னா 1:8 தான் இதோட ரேஷியோ. ஃபஸ்ட்டு எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 8 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா அதுவே இந்த கஞ்சிக்கு ரொம்பவே போதுமானது. சப்போஸ் கொஞ்சம் கெட்டியாக இருந்த மாதிரி தோணுச்சுன்னா அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து லைட்டாக ஒரு கொதி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், மிக்ஸ் பண்ணிட்டு எடுத்து பார்க்கும்போது அந்த கறி எல்லாமோட சூப்பராக மிக்ஸ் ஆயிருக்கு. அவ்வளோதான், ஒரு 8 விசில் வரைக்கும் விட்டுட்டு எடுத்தோம்னா ரொம்பவே சூப்பரான மணக்க மணக்க கறி கஞ்சி ரெடி. இதோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தோம்னா இந்த கலர் தான். இந்த கலர் தான் இந்த கஞ்சிக்கே ஒரு ஹைலைட்டே சொல்லலாம். இதை எடுத்து பார்க்கும்போது பாருங்களேன், அந்த கறியும் சூப்பராக வெந்திருக்கு, வெந்தயம் எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்கு. அவ்வளோதான், கொஞ்சமாக கார்னிஷ் கொத்தமல்லியை போட்டுட்டு சுட சுட சாப்பிட வேண்டியதான். இந்த கஞ்சிக்கு பெர்ஃபெக்ட் காம்பினேஷன் பார்த்தோம்னா அது வடை தான். வடையை அப்படியே இந்த கஞ்சியில் அப்படியே பிச்சு போட்டுட்டு வடையும் கஞ்சியுமா சேர்த்து சாப்பிட்டா ஆஹா, டேஸ்ட்டு சும்மா மிரட்டி விட்டுரும். இந்த கஞ்சி உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ரொம்ப குளிர்ச்சியும் கூட. இந்த கறி கஞ்சி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு உடனே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வேறு ஏதாச்சும் ரெசிபி வீடியோ வேணும்னா உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.